எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்த வேதாகமத்திலிருந்து பல சத்தியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கும் அவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். எவ்வளோ அழகா பரிசுத்த பவுல் சொல்றார் பாருங்க. நாங்களோ நீதி கிடைக்கும் என்று பரிசுத்த ஆவியானவரின் பலத்தினால் ஆவியை கொண்டு நம்பிக்கையோடு விசுவாசத்தினால் காத்திருக்கிறோம்னு சொல்றார். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய அனுபவம் என்ன தெரியுமா? காத்திருக்கிறது. ஒரு பாட்டு உண்டு, காத்திருந்தார் கண்டு கொண்டார் கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டார். அவன் கவனிங்க, காத்திருக்கிறது ஒரு விசேஷித்த கிருபை, ஒரு உன்னத அனுபவம். ஏன் தெரியுமா? காத்திருக்கிறது எல்லார்ட்டையும் இல்லை, எல்லாரிடத்திலும் காத்திருக்கிற அனுபவம் இல்லை. என் வாழ்க்கையில் கூட நான் ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பு நடந்த சம்பவங்களை நினச்சி பார்க்குறேன். ஏதாவது ஊருக்கு போகணும்னு பஸ் ஸ்டாப்பில் போய் நிற்பேன். அரை மணி நேரமாக பஸ் வராது. சரி பஸ் வரலை, கொஞ்சம் தூரம் அப்படி காலார நடப்போம், நின்றுக்கிட்டே இருக்குமென்னு ஒரு அரை கிலோமீட்டர் நடந்திருப்பேன், பஸ் வந்துடும். இப்போ பாருங்கள், பஸ்ஸை நிப்பாட்டினா அவன் அதில் நிப்பாட்ட மாட்டான். எத்தனையோ தூரம் அப்படி பொறுமை இல்லாமல் நடந்து போகும்போது பஸ்ஸு வந்து பஸ்ஸை விட்டுருக்கேன். அப்போ தான் எனக்கு வருத்தமாக இருக்கும், இவ்வளோ நேரம் நின்னோம், கூட ஒரு 5 நிமிஷம் நின்றுருக்க மாட்டோமா அப்படின்னு யோசிப்பேன். காத்திருக்கிறது அவ்வளோ ஒரு பெரிய காரியங்க. இங்கே பரிசுத்த பவுல் ஒரு காரியத்தை சொல்றார், நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு காத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். விசுவாசத்தினாலே காத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற சத்தியம் என்ன தெரியுமா? உனக்கு கர்த்தர் நீதி செய்வார். நீ விசுவாசத்தோடு காத்திருந்தீன்னா நீ எந்த நன்மையை பெற்றுக்கொள்ளணுமோ, எந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணுமோ, எந்த கிருபையை பெற்றுக்கொள்ளணுமோ அவைகளை பெற்றுக்கொள்ளுவா என்று கர்த்தர் சொல்லுகிறார். Praise the Lord. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் நீதி செய்கிற தேவன். அவர் ஒரு நாளும் நீதி செய்யாம இருக்க மாட்டார். ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கிற உங்க வாழ்க்கையில எந்த காரியத்துல நீதி செய்யணுமோ அதுல நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார், மாற்றமே கிடையாது. அதனாலதான் சங்கீதக்காரன் அழகா சொல்றாரு, கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாக சாய்ந்து என்னை விசாலத்துல கொண்டு வந்து விட்டார் என்று சொல்கிறார்.
ஸோ நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை நெருக்கத்திலிருந்து விசாலத்துக்கு கொண்டு வருகிறவர், நமது கண்ணீரை துடைத்து களிப்பான பாதையில நடத்துகிறவர், நமது சிறையிருப்பை மாற்றி நம்மை சிறந்திருக்க பண்ணுகிறவர். ஆகவே உங்க வாழ்க்கையில எந்த நன்மைக்கு காத்திருக்கீங்களோ பொறுமையா காத்திருங்க, விசுவாசத்தோடு காத்திருங்க, ஆவியை கொண்டு நம்பிக்கையோடு காத்திருங்க, அவர் நீதி செய்வார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். என் தேவன் உமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. உமக்கு காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி உமது வல்லமை வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நிச்சயமாக உங்களுக்கு நீதி கிடைக்கும். God bless you.